ஒரு செம்புல தேங்காய் வச்சு ஒரு அற்புதமாக வழிபாடு செய்யக்கூடிய விஷயம்தான் கும்பராசி. அது உள்ள உள்ள ரகசியம் யாருக்கா தெரியுமா? கும்பம் வந்து நம்ம கோயில கலசம் வைக்கிறோம், கீழே கருவறை இருக்கு. இதுல எழுபது சதவீதம் அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா கும்பிட்டு வந்தோடனே ஃபர்ஸ்ட் பாக்குறது கும்ப கலசத்தை தான் பார்ப்பாங்க. எல்லா விதமான வைப்ரேஷனும் அந்த கும்பம் வாங்கி வச்சிருக்கு. அந்த கும்பத்தை போய் நம்ம தொட்டுட்டோம்னா நம்ம லைஃப் மாறிடும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் தான் எல்லாருக்கும் இருக்கு. அதே மாதிரிதான் கும்பராசிக்காரங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ கூட இருக்கவங்க கவலைப்பட தேவை. ஒரு ரெண்டரை வருஷமாவே தன்னுடைய மனசுல உள்ள விஷயங்களை தன்னுடைய பார்ட்னர்ட்டையும் சொல்ல முடியல, தன்னை பெற்ற தாய் தந்தைட்டையும் சொல்ல முடியல, மனசுக்குள்ளேயே குமுறிக்கொண்டே இருக்காங்கன்னா அது கும்பராசின்னு சொல்லிடலாம். அப்படிப்பட்ட நிலைமை தான் இருக்கு. ஸோ இந்த நிலைமையாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மாறுமானா கண்டிப்பா மாறும். நூறு பேர் இருந்தாலும் சரி, பத்து பேர் இருந்தாலும் சரி, தன்னை தனித்துவமாக காட்ட வேண்டும் என்பதற்காக தன்னை தியாகம் செய்யக்கூடிய பண்பு இவங்களுக்கு உண்டு. தன்னுடைய வேலையை, தன்னுடைய செயல்பாடுகளை, தன்னுடைய பொருளாதாரத்தை அனைத்தையும் கொடுத்து தன்னை தனித்துவமாக காட்டுவார்கள். அதாவது கும்பராசி என்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எங்க ஏமாறுறாங்க, எங்க மாட்டிக்கிறாங்கன்னா தன்னுடைய லைஃப் பார்ட்னர்கிட்டையும் தன்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டையும் தான் ஏமாறுறாங்க. ரொம்ப அதிகமாக ஏமாறுறாங்க. காதலில் சிக்கி தவிக்கிறதுல கும்பராசியும் ஃபர்ஸ்ட்.
லவ்லே ஜாக்கிரதையா இருக்கணுமா?
ஆமா, ஈஸியாக ஏமாந்துருவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல ரொம்ப குறிப்பா கும்பம். எல்லா விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும்னாலும் கும்பம் வச்சுதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கும்பாபிஷேகம் அந்த ராசிலே இருக்கு ஒரு குடம், அது மேல தேங்காய் வச்சு கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்கள்ல அவங்க வெற்றி வகை சூடுவாங்க?
கண்டிப்பா மேடம், நீங்க சொன்ன மாதிரி நீங்களே சொல்லிட்டீங்க. ஒரு செம்புல தேங்காய் வச்சு ஒரு அற்புதமாக வழிபாடு செய்யக்கூடிய விஷயம்தான் கும்பராசி. அந்த உள்ள உள்ள ரகசியம் யாருக்கா தெரியுமா? கும்ப கும்பம் வந்து நம்ம கோயில கலசம் வைக்கிறோம், கீழே கருவறை இருக்கு, அம்மன் இருக்காங்க, சாமி ஏதோ நம்ம நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் ஏதோ தெய்வங்கள் இருக்காங்க, அது இருக்கட்டும், நம்ம போய் அவங்கள கும்பிட்டு வரோம். இதுல எழுபது சதவீதம் அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா கும்பிட்டு வந்தோடனே ஃபர்ஸ்ட் பாக்குறது கும்ப கலசத்தை தான் பார்ப்பாங்க. தெய்வ கோபுர கோடி நன்மைன்னு சொல்லி பாக்குறாங்க.
கோபுரத்தை பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி. ஆஹ் ஆஹ்
காரணம் என்னன்னா எல்லா விதமான வைப்ரேஷனும் அந்த கும்பம் வாங்கி வச்சிருக்கு. அந்த கும்பத்தை போய் நம்ம தொட்டுட்டோம்னா நம்ம லைஃப் மாறிடும் அப்படின்னு நினைக்கிற எண்ணம் தான் எல்லாருக்கும் இருக்கு. அதே மாதிரிதான் கும்பராசிக்காரங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ கூட இருக்கவங்க கவலைப்பட தேவையில்ல, கூட இருக்கவங்க கவலையப்பட தேவையில்ல.
ஓ சிறப்பு
எல்லா ஒரு நபர்களுக்குமே தன்னுடைய அத்தனை விதமான பிளஸிங்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் கும்பராசிக்கு உண்டு. கடைசியில பார்த்தா ஒரு ஆயிரம் ரூபா வந்திருக்குன்னா நூறு நூறுரூவா பத்து பேருக்கு கொடுத்துட்டு தனக்கு எப்படியா காசு எப்போ வரும் தெரியல, நம்ம உழைச்சி சாப்பிட்டுக்கிறோம் நினைக்கிறவங்க.
அப்படின்னு நினைக்கிறவங்க. சரி,
தனக்கு போதான் தானங்கிறது வார்த்தைகளா இருந்தாலும் இவங்க செயல்பாடுல பண்ணவே மாட்டாங்க. பிறருக்கு போதான் தனக்கு அப்படிங்கிற வார்த்தையை தான் அதிகமாக பயன்படுத்துறாங்க. ஸோ நிறைய பாதிப்பை சந்திச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ராகு பகவான் ஏற்கனவே ராசியில வந்து உட்காந்து பல ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. சனி பகவான் ரெண்டுல உட்காந்து பேசுனேன்னா பார்த்துக்கோ, உன்னை பேசவே விட மாட்டேன், சொல்லாத சொல்லு, சொல்லாத சொல்லுங்கிற மாதிரி நீ எதை சொன்னாலும் மாத்தி மாத்தி லாக் பண்றாங்க.
மாத்தி மாத்தி ஆ ஆ
இவங்களை அப்படித்தான் இவங்க குடு குடும்பத்தில் உள்ள நபர்களும் சரி, வெளியே உள்ள நபர்களும் சரி, பேசுமாங்க, நீ பேசாதான்னு சொல்லிடுவாங்க. இவங்க பேசதான் வருவாங்க, நீ பேசாத, தயவு செய்து நீ பேசினா பிடிக்கல அப்படிம்பாங்க. அப்ப நிறைய மனசுக்குள்ளேயே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்ணாடியை பார்த்து பல வருஷமா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டரை வருஷமாவே தன்னுடைய மனசுல உள்ள விஷயங்களை தன்னுடைய பார்ட்னர்ட்டையும் சொல்ல முடியல, தன்னை பெற்ற தாய் தந்தைட்டையும் சொல்ல முடியல, மனசுக்குள்ளேயே குமுறிக்கொண்டே இருக்காங்கன்னா அது கும்பராசின்னு சொல்லிடலாம். அப்படிப்பட்ட நிலைமை தான் இருக்கு. ஸோ இந்த நிலைமையாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறுமானா கண்டிப்பா மாறும்.
கண்டிப்பா மாறும்.
மாற்றம் உண்டே மாறாது அப்படிங்கிற வார்த்தை இவங்களுக்கு இந்த வட்டம் ஒரு தாரக மந்திரமாக போடலாம்.
ஓகே. கும்பராசிக்காரர்கள் நூறு பேர் இருந்தாலும் தனிவா தனியா தெரிவாங்க சார். இவங்க பார்த்தோன்னே சொல்லிடலாம் நீங்க கும்பராசியா அப்படிங்கிறத கேட்டுடலாம். அவங்க வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணுவாங்க, ஆனா வந்து அது தவறாவே போய் முடியும். ஏன் தப்பா தப்பு தவறான பேர் ஈஸியா சம்பாதிப்பது யாரு அப்படின்னு சொன்னா கும்பராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் மாறுமா சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா. அதாவது நூறு பேர் இருந்தாலும் சரி, பத்து பேர் இருந்தாலும் சரி, தன்னை தனித்துவமாக காட்ட வேண்டும் என்பதற்காக தன்னை தியாகம் செய்யக்கூடிய பண்பு இவங்களுக்கு உண்டு. தன்னுடைய வேலையை, தன்னுடைய செயல்பாடுகளை, தன்னுடைய பொருளாதாரத்தை அனைத்தையும் கொடுத்து தன்னை தனித்துவமாக காட்டுவார்கள். தன்னுடைய திறமையை அப்படியே அர்ப்பணிப்பாங்க, மற்றவங்களுக்காக அர்ப்பணிப்பாங்க. இந்த இராணுவம், போலீஸ் டிபார்ட்மெண்ட், மற்ற துறையிலெல்லாம் தன்னை தியாகம் செய்கிற யாருன்னா அது நம்ம கும்பராசி தான். எல்லா விஷயத்தையும் தியாகம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய இயல்பான குணம். ஆனால் நிறைய பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக மற்றவர்களுடைய செயல்பாடுகளை சிந்திப்பதுனாலதான் பிரச்சனை, கெட்ட பேர். நல்லது, ஆமா, நல்லவர்களுக்கு, அதாவது நல்லவர்களுக்கு மட்டும் உதவி செய்யல, தன்னை ஏமாற்றியவர்களுக்கும் உதவி செய்கிற குணம் இவங்களுக்கு உண்டு.
யாரை பத்தி யோசிக்க கூடாது. ஓ
அதனாலதான் நிறைய விஷயங்களை சிக்கலை சந்திக்காங்க, நிறைய பிரச்சனையை சந்திக்காங்க. ஸோ அந்த நிலை மாறப்போகுது.
ஓகே.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த நிலை மாறி ஒரு நிறைய மகிழ்ச்சியான சூழ்நிலையை நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் சந்திக்க போறாங்க.
தொழில் ரீதியா என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் சார்? பொருளாதார ரீதியாவும் தொழில் ரீதியாவும் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும்?
கும்பராசி அன்பர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டு, நல்ல ஒரு லாபம் உண்டு. புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தால் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கும்பராசி அன்பர்கள் ஜூன் மாசத்துக்கு மேல புதிய தொழிலை தொடங்கலாம். ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுல லாபம் கிட்டத்தட்ட ஜனவரியிலிருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிடும். புதிய தொழில் பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாசத்துக்கு மேலே இயக்குவது ரொம்ப நல்லது. கும்பராசி எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர் அப்படின்னாலே கொஞ்சம் எச்சரிக்கைன்னு நம்ம சொல்லிடுவோம்.
உஷாரா இருக்கணும்.
கும்பராசிக்கு அது பொது பொருந்தும். கும்பராசி கும்பலக்கணத்துக்காரர்களுக்கு பார்ட்னர், அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், ரொம்ப நிதானமாக யோசித்து முடிவெடுக்கணும். இல்லை என்றால் ஏமாற்றத்தை முதலில் சந்திப்பது அந்த இடம்தான். அதாவது கும்பராசி என்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எங்க ஏமாறுறாங்க, எங்க மாட்டிக்கிறாங்கன்னா தன்னுடைய லைஃப் பார்ட்னர்கிட்டையும் தன்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டையும் தான் ஏமாறுறாங்க. ரொம்ப அதிகமாக ஏமாறுறாங்க. காதலில் சிக்கி தவிக்கிறதுல கும்பராசியும் ஃபர்ஸ்ட்.
லவ்லயே ஜாக்கிரதையா இருக்கணுமா?
ஆமா, ஈஸியா ஏமாந்துருவாங்க. லவ் பண்ணும்போது மானே தேனே பொன்மானேன்னு என்னை கொஞ்சினாரு, என் மேல உயிருக்கு உயிரா இருந்தாங்க, என்னையதான் உலகம்னு சொன்னாங்க. ஆனா இப்ப என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. நானும் அவங்க எப்படா என்கிட்ட பேசுவாங்க, என்கிட்ட எப்ப அன்பை காட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். ஆனா என்னுடைய பார்ட்னர் வேண்டாத ஒரு நபர்களுடன் தேவையில்லாத உறவுகளை வைத்துக்கொண்டு என்னை கஷ்டப்படுத்துறான்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை கும்பராசி கும்பலக்கணத்துக்காரர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக உண்டு. சுய ஜாதகம் வலுவா இருந்தால் பார்ட்னர் ரியாலிட்டியா இருப்பாங்க. சுய ஜாதகம் கம்மியா இருந்தால் இந்த இது அப்படியே அவங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இதுலலாம் அவங்க வந்து கொஞ்சம் இனிமே அந்த பிரச்சனை வந்து வெளியே வந்துருவாங்க. இவங்க பார்ட்னர் இவங்களை புரிஞ்சுக்கிட்டு இவங்க மேல முழு அன்பு காட்டுவாங்க. தேவையில்லாத செயல்பாடுல இருந்து சிக்கி தவிச்ச நபர்கள் அவங்களுடைய பார்ட்னர் புரிஞ்சு இவங்களை தேடி வர்றதுக்கான ஒரு பாக்கியம் உண்டு.
சிறப்பு. சோ கும்பராசிக்காரர்கள், அதாவது கும்பராசியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் படிப்பிலேயா இருக்கட்டும், விளையாட்டு துறையிலேயா இருக்கட்டும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கும்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்பராசி மாணவ செல்வங்கள் படிப்புல நல்ல ஒரு சாதனையாளர்களாக வருவாங்க. நல்லா படிப்பாங்க. இவங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல்கள் உண்டு. நிறைய மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு பிடிச்ச படிப்பை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் விளையாட்டு போட்டியில எந்த போட்டியில கலந்துக்கிட்டாலும் இவர்கள் உறுதியாக ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஆற்றல் உண்டு.
நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சில விஷயங்கள்ல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். கும்பராசிக்காரர்கள் என்ன விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தன்னுடைய மனசுல உள்ள கவலைகளை, வருத்தங்களை வேண் அதாவது எல்லார்ட்டையும் நம்பி ஒப்படைக்கக்கூடாது.
சரி,
கொஞ்சம் நிதானமாக யோசித்து யார்கிட்ட பேசலாம், யார்கிட்ட சொல்லலாங்கிறத யோசித்து முடிவெடுக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் விஷயங்கள் இவங்களுக்கு நல்லா வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு பாதிப்பு கிடையாது. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வேற எந்த பெரிய பாதிப்பும் பெரிய பிரச்சனையும் கிடையாது.
சிறப்பு. கும்பராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் சரணாகதி, இந்த கடவுள் தான் எனக்கு எல்லாமே, இந்த கடவுளை போய் பிடிச்சிட்டா போதும் எல்லாமே நல்லபடியா நடக்கும்னா எந்த கடவுளை வணங்கணும் அவங்க?
அதாவது கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் கிட்டத்தட்ட இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பம் வரையும் ராகு பகவான் கும்பராசியில் தான் இருக்க போறார்.
சரி.
இப்ப ராகு அப்படிங்கிறது வந்து ஒரு கண்ட்ரோல் கொண் பண்ணக்கூடிய விஷயம் யாருன்னா துர்க்கை அம்மன்.
துர்க்கை அம்மன்.
துர்க்கை அம்மனை பிடிச்சுக்கணும். துர்க்கை அம்மனை வந்து ராகுகால வேலையில இவங்க வெள்ளிக்கிழமையில போய் துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செஞ்சாங்கன்னா ரொம்ப மாற்றம் வரும். பக்கத்துல இருக்கிற காளியம்மன், பத்ரகாளியம்மன், காளியம்மன் இவங்களுடைய வழிபாடும் இவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் தரும். துர்க்கை அம்மனையும் காளியம்மனையும் இவர்கள் சரியான முறையில வழிபாடு மனதார பண்ணணும். சரியான முறைங்கிறது என்னன்னா மனதார பண்றதுதான். இவங்க போய் ஆமா இவங்க போய் வந்து அதை பண்ணணும் இதை பண்ணலாம் கிடையாது.
மனமுருகி மன மனதார.
எனக்கு நீ தான் கதி, நான் உன்னை நம்புறேன் தாய், எனக்கு மாற்றத்தை கொடு, இந்த ஏமாற்ற பேரொழிகள் என்னை அண்டாமல் நேர்மையான உறவுகளோட நான் நிம்மதியா வாழணும் அப்படின்னு கை கூப்பி இவங்க வழிபாடு செஞ்சாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும், மகிழ்ச்சியா இருப்பாங்க. தன்னுடைய பார்ட்னர் இவங்களை புரிஞ்சுக்கிட்டு இவங்க மேல அன்பு செலுத்துவாங்கன்னு சொல்லலாம்.
சிறப்பு. கும்பராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் சிறப்பா இருக்கும்? மாணவர்களாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எது எதுல வெற்றி பெறுவாங்க, என்ன விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கினா, அதாவது துர்க்கையும் காளியும் வணங்கினா போதும் எல்லா விஷயங்களும் கைகூடி வரும் அப்படிங்கறத சிறப்பா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி மேடம்.